கோவையில் க்ரீம் ஸ்டோன் ஐஸ்கிரீம் தனது புதிய கிளையை துவங்கியது. சாய்பாபா காலனியில் 1000 சதுரடியில் அமைந்த பிரம்மாண்ட ஐஸ்கிரீம் ஷாப். இந்தியாவின் மிகவும் பிரபலமான மற்றும் புதுமையான ice cream brand cream stone ice cream Kovai Saibaba காலனியில் தனது புதிய மற்றும் மிகப்பெரிய கிளையை துவக்கியுள்ளது. கிரீம் ஸ்டோன் தனது சிக்னேச்சர் ஸ்டோன் கிராஃப்டட் கிரியேஷன்களால் மக்கள் ஐஸ்கிரீமை அனுபவிக்கும் முறையை மாற்றியமைத்துள்ளது. கடைசி ஸ்பூன் வரை கிரீமாக இருக்கும் அனுபவத்தை வழங்குவதோடு, தரம் மற்றும் சரியான விலை ஆகியவற்றை இணைத்து குடும்பங்கள், இளைஞர்கள் மற்றும் டெசர்ட் ரசிகர்களின் மனதையும் கவர்ந்துள்ளது. மேலும் இது 100% வெஜிடேரியன் ஆகும். சாய்பாபா காலனியில் திறக்கப்பட்டுள்ள இந்த புதிய ஷாப் வெறும் ஐஸ்கிரீம் ஷாப் மட்டுமல்ல, இது 1000 சதுரடியில் அமைந்த வண்ணமயமான விசாலமான இடமாகும். மெல்லிய இசை, வசதியான இருக்கைகள் மற்றும் அன்பான சூழல் கொண்டு ஒவ்வொரு வருகையையும் மறக்க முடியாத நினைவாக மாற்றுகிறது. இந்த இடத்தை சமூகத்திற்காக உருவாக்க எங்கள் மனதார முழுமையாக ஈடுபட்டுள்ளோம். உரிமையாளராக தரமும் சேவையும் குறையாமல் இருப்பதை உறுதி செய்கிறேன். எங்கள் ஊழியர்கள் சிறந்த வாடிக்கையாளர் அனுபவத்தை வழங்க பயிற்சி பெற்றவர்கள். இரண்டு சக்கர வாகனங்களுக்கும் நான்கு சக்கர வாகனங்களுக்கும் போதுமான பார்க்கிங் வசதி ஏற்பாடு செய்துள்ளோம். அதனால் வாடிக்கையாளர்கள் எந்த சிரமமும் இல்லாமல் வரலாம். விரைவில் காரிலிருந்தே ஆர்டர் செய்யும் சேவையும் தொடங்குகிறோம். நீங்கள் வந்து காரிலிருந்தே ஆர்டர் செய்து ஐஸ்கிரீமை சுவைக்கலாம் என்று சாய்பாபா காலனி பிரான்சைசி உரிமையாளர் திவ்யா சுரேஷ் தெரிவித்தார். என்எஸ்ஆர் சாலையில் ஆஞ்சநேயா பழமுதிர் கடைக்கு எதிரிலும் கரூர் வைஷ்யா வங்கியின் அருகிலும் அமைந்துள்ள இந்த ஷாப் அனைவரும் எளிதில் அடையக்கூடிய சிறந்த இடத்தில் உள்ளது. இந்த இடத்தை எங்கள் அன்பும் அக்கறையும் கொண்டு வடிவமைத்துள்ளோம். கிரீம் ஸ்டோனை உங்கள் மகிழ்ச்சியான தருணங்களின் ஓர் அங்கமாக்குங்கள் எனவும் திவ்யா குறிப்பிட்டார்.
திவ்யா, ஆதித்யா என்னோட ஹஸ்பண்டு. நாங்கள் ரெண்டு பேர் வந்து இங்கே க்ரீம் ஸ்டோனோட ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்கோம் சாய்பாபா காலனியில். ஸோ இது க்ரீம் ஸ்டோன் பிராண்ட் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து 10 இயர்ஸ் ஆச்சு. அன்னைக்குலேருந்து இனி வரைக்கும் அது வந்து எல்லாத்துக்குமே கோயம்புத்தூர் மக்களோட ரொம்ப பிடிச்ச பிராண்ட் ஆயிடுச்சு. ஸோ அன்னைக்கு இருந்த கோயம்புத்தூர் வேற, இன்னைக்கு இருக்க கோயம்புத்தூர் வேற. சிட்டி நிறைய பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆனதுனால இனி scope for few more stores definitely இருக்குது. ஸோ சாய்பாபா காலனி ஏன் சூஸ் பண்ணோன்னா, ஃபர்ஸ்ட்லி எங்கள் பேஸ் வந்து சாய்பாபா காலனி தான். அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் the people, ரொம்ப ஃப்ரெண்ட்லி நெய்பர்ஹுட்டு. ஸோ இதில் பார்த்தோன்னா கம்யூனிட்டி கனெக்ஷன் நல்லாவே இருக்குது. அதை இந்த ஸ்டோர் வந்து நாங்கள் இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்போ நிறைய விஷயம் மைண்டில் வந்தது. அதாவது எங்கள் இமேஜினேஷனில் இப்போது எங்கள் you know.